பாருங்க, மஞ்சள் வெட்ட ஆரம்பிச்சுக்கிறேங்க. மேஸ்கார மாமா, மாமார், கொத்துக்காரு எல்லாம் நாங்கள் வெட்ட ஆரம்பிச்சிட்டோங்க. அதுங்க அதுதான் என் சாலு கட்டை வெட்டி பிடிச்சிக்கிறது. அப்படியே தலை விழுந்து தலைவுக்கு போகிறோங்க. இப்போ மேல் வயல் ஒன்று வெட்டி முடிச்சுட்டு ரெண்டாவது வயல் பிடிச்சிட்டோங்க.
அப்படியே அவங்களையும் புரிய.
பாருங்க, பனி பொழிஞ்சிட்டே இருக்குது.
அதே அதே விட அதே அதே
பாருங்க, பின்னாடி வந்து புட்டை தட்டி போட்டு வந்துட்டுக்கிறாங்க. அப்புறமேட்டு தான் ஆய ஆரம்பிப்பாங்க. பாருங்க, அவர் தான் மேஸ்கார மாமா பக்கத்தில் இருக்கிறது தான் காட்டுக்காரு அண்ணா, விமல் அண்ணா.
காட்டு மலாலி.
ஆ
வானரு.
பாருங்க, நாங்கள் வந்து மொதல் வயல் முடிச்சுட்டு ரெண்டாவது வயல் வெட்டியிருக்கிறோங்க. அதுதான் என் சால் கட்டை வெட்டிக்கிறது.
அவரு அவரு
இவர் தான் கொத்துக்காரு.
அப்படி போடுறான்னா
பாருங்க, அந்த தலை விழுந்து வெட்டிட்டு வந்துட்டு அவ்வளோதான் சாப்பாட்டுக்கு போகிறேங்க. அங்கே ஒரு வயல் வெட்டி முடிச்சுட்டு அப்படியே தலை விழுந்து வந்துட்டோங்க. இன்னும் கீழே இருக்குது. நாங்களே தான் மஞ்சள் எடுத்தும் காட்டணுங்க. பாரு பிடிக்கிறதுக்கு நாங்கள் தான் வந்தோங்க. பாருங்க
100 ரூபா அவன் எப்படி கொடுக்குறான் கிளச்சி விட்றதில்ல.
பாருங்க, 3 வயல் வெட்டி முடிச்சிட்டுங்க. இன்னும் 2 வயல் தான் இருக்குது. கீழே நாளைக்கு வந்து முடிச்சிருவோங்க. அன்றைக்கி வந்து மொதல் நாள் உடனே அடுப்பற்ற வச்சு உடனே வேவிக்கிறேன்ட்டாரு. பாருங்க, இது வந்து புடத்தட்டி போட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. இதில் தான் வித மஞ்சள் எடுக்கிறேன்னு நிற்கிறாரு. இதில் ஒரு லெவலு மஞ்சள் வந்து நல்லாயிருக்கு வித மஞ்சள் எடுக்கிறதுக்கு. பாருங்க, மேஸ்கார மாமா குட்டிக்கு தலை உடச்சிட்டு இருக்கிறாரு. பாருங்க, ரெண்டாவது நாள் வெட்டிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, இன்னைக்கு வந்து இந்த வயலும் கீழே வயலும் இருக்குது.
அந்த தலைவில் இருந்துச்சு இங்கே காணோம். மோசமாக பேச குரண்டியா.
ஒரு இடத்துல நல்லா இருக்குது, ஒரு இடத்துல சொத்துல இருக்குது. இன்னைக்கு வந்து ரெண்டாவது நாள் மஞ்சள் வெட்டங்க. பாருங்க, கை கட்டி நிற்கிறாரு பாரு, வானருங்க அவர் தான்.
வீட்டு வேலையை விட்டுட்டு கூட வந்து வெட்டுறான் மஞ்சள். பேசிய சம்பி நீ.
அதான் அவரு
இது அவனுக்கு தெரியுது இல்லையா?
கட்டை வெட்டி என்ன அடிச்சு பிடிச்சுன்னா என்ன பண்ணுவேன்? ஏமாம்மா ஏன் அப்படி சேர்ந்து போகிறது? அப்படி பண்றதுக்கு பிளான் பண்ணுறியா? இல்லை
தெரியுதா அங்கே வேலை செய்யலாம் அண்ணா வந்து பார்த்தா? ஆமாப்பா, இந்தாப்பா, என்னப்பா பண்ணுறது, அப்படியே தெரியுதுப்பா. அடே சாமி. போடு, வேகமாக போடுங்க.
பாருங்க, தலை விழுந்து வந்துட்டேங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. பாருங்க, கொஞ்ச நேரத்தில் வெட்டிட்டு வந்துட்டேங்க தலை விழுந்து. இன்னும் கீழே ஒரே வயல் தான் இருக்குது.
அதே வந்து இந்த கிழவனுங்களோட சேர்ந்து அவனுங்க வந்து ஜெயிச்சு போயிடுவானுங்க.
வர சொல்லு பார்க்கலாம்.
சாயந்தரம் அப்புறம் வேலை இருந்தால் கூப்பிடுங்க மாமா, நானும் வரேன், அது வாங்கலும் வரேங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிறாங்க.
பாருங்க, சாப்பாட்டுக்குள்ளார தளவுக்கு வந்துட்டேங்க. இன்னும் இந்த ஒரு வயல் தான் இருக்குது. வெட்டி கட்டணும் நாங்கள் தான், சொட்டு நீர் வாசல் தான் நாங்கள் தான், எல்லாமே நாங்கள் தான் செய்கிறாங்க. மஞ்சளுக்கு பாரு போடுறதுலேருந்து எல்லாமே எருவரைச்சலேருந்து. பாருங்க, பொண்ணாளுங்க வந்து தட்டிட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. எல்லாம் பேத்து பேத்து விட்டாங்க கட்டை வெட்டியில். அவ்வளோதான், சாப்பாடு கிளம்பிட்டேங்க. பாருங்க, அவ்வளோதான். அந்த வயல் வெட்ட ஆரம்பிச்சிட்டுருக்காங்க. பாதிக்கு மேலே வந்துட்டேங்க. இன்னும் பாதி தான் இருக்குது. அப்படியே சால் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறேங்க. இன்னைக்கு அவ்வளோதான், வெட்டி முடிஞ்சிடும் மஞ்சள் ஓட்டுற வேலை.
என்ன தெரியுமா அந்த கோயிலான அன்னைக்கு 2000 கொடுக்கல, 2000த்துல கொடுக்கல, அந்த பெரிய கோயிலானா நான் ஒரே
பாருங்க, நிற்காத வெட்டி தள்ளுறேங்க. பாருங்க, இது வந்து இந்த வயல் வந்து பொம்பளை ஆளுங்க வந்து தட்டிகிட்டே வந்துட்டுக்கிறாங்க. இருக்குது இந்த வயல் தளவு தளவு இருக்குது.
நம்மால்
பாருங்க, இன்னும் பாதி இருக்குது.
ஒரு நாள் கூப்பிட்டு போகலாம்.
பாருங்க, அவ்வளோதான் அந்த வயல். இன்னும் ஒரே ஒரு மூளை மட்டும் இருக்குது. இப்படி போய் வெட்டிட்டு போகிறேங்க. அங்கேருந்து தளவுக்கு போயிட்டு திரும்பவும் வளைஞ்சு போயிட்டு இருக்கிறேங்க. பாருங்க, கட்டை வெட்டியில் வெட்டிட்டு இருக்கிறேங்க. எங்கள் ஏரியாவில் கட்டை வெட்டின்னு தான் சொல்லுவாங்க இதோட பேர். அவ்வளோதான், மொத்தம் முடிச்சுங்க. என்னோட மஞ்சள் வெட்டுறது முடிஞ்சுச்சு.
மேக்சிமம் முடிஞ்சு இந்த தோட்டமா?
இந்த தோட்டம் முடிஞ்சுச்சு. வெடிக்குது.
ஏழை முடிஞ்சு கூட இதை கொண்டு போய் அங்கே படி. இன்னும் அங்கே கொண்டு போய் ஒப்படைச்சு மாதிரி அது அவனுது, அவங்க தான் ஒப்படைக்கணும்.
பாருங்க, மொத்த வயலுமே முடிச்சாச்சு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெட்டுறதை வெட்டி முடிச்சாச்சு. இன்னைக்கு புட்டை தட்டி போட்டாங்கன்னா நாளைக்கு ஆஞ்சி போடுவாங்க. அடுத்தது மஞ்சள் வைக்க ஆரம்பிக்கணும்.